இர்ஃபான் வியூஸ் தனது குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்றத தெரிந்து கொள்ள துபாய் சென்று அதை வீடியோவாகவும் வெளியிட்டிருக்கிறார். இதுதான் இப்போ சிக்கலை உருவாக்கியிருக்கு. ஆனால் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு செயலை வேறு நாட்டில் அனுமதிக்கப்பட்டது அப்படின்றதற்காக அந்த நாட்டில் போய் செஞ்சால் அது குற்றமாகாதா அப்படின்ற கேள்வி தான் பலருக்கும். அதற்கான விடையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒருவர் கடுமையான குற்றங்களான கொலை, திருட்டு போன்ற குற்றங்களை வெளிநாட்டில் செய்திருந்தாலும் அதற்கான தண்டனையை இந்திய சட்டப்படி விசாரித்து தீர்வு செய்யப்படும். அதற்கான ப்ரொவிஷன்ஸ் இங்கே இருக்குது. ஆனால் அதுவே பிராந்திய எல்லைக்குரிய சிறப்பு சட்டங்களில் தடுக்கப்பட்ட குற்றங்களில் இந்தியாவிற்கு வெளியே செய்வதால் அதில் தண்டனை தருவதற்கு நேரடியான சட்ட வழிவகை கிடையாது. அதில் ஒன்று தான் இந்த குழந்தையின் ஜெண்டரை கருவிலேயே தெரிந்து கொள்ளுதல். இர்ஃபான் போன்ற பல்வேறு தளங்களில் இன்ஃப்ளூயன்ஸ் செலுத்தும் நபர்கள் மிக எளிதாக வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய ஏதோ ஒரு மருத்துவரிடம் ஆலோசனை கேட்டு தனக்குள்ளும் தங்கள் குடும்பத்திற்குள்ளும் இதை வச்சிருக்கலாம். இன்றைக்கு வரைக்கும் அப்படி தான் பல பேர் இந்த விஷயத்தை பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் வெளிநாட்டு கலாச்சாரங்களின்படி அதனை பெரும் விழாவாக எடுத்து அதை செஞ்சதன் மூலமாகத்தான் இது வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் இதற்கு எதிராக சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதனுடைய ஒரே நோக்கம் பெண் சிசுவதை தடுப்பதற்காக மட்டும். ஏன்னா இது இந்தியாவில் பெரும் பிரச்சனையான ஒன்று. பெண் குழந்தைகள் தங்களுக்கு பாரத்தை குறைப்பார்கள் அப்படின்ற பழக்கம் இந்தியாவில் இன்றும் கூட தொடருது. வரதட்சணை சடங்குகள் வழியாக இது இன்னைக்கும் சில இடங்களில் இருந்துட்டு தான் வருது. இதை ஆய்வுபூர்வமாக அணுகினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சென்சஸ் கணக்கின்படி ஜீரோ டு ஆறு வயதில் இருக்கக்கூடிய ஆயிரம் ஆண்களுக்கு பெண்கள் வீதம்ன்றது தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பேர். அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு பேர். அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸில் அந்த எண்ணிக்கை மொத்தம் தொள்ளாயிரத்தி பதினெட்டாக மிக மோசமாக பெண்களுடைய பெண் குழந்தைகளுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே போயிருக்கு. ஆண் குழந்தை எது பெண் குழந்தை எது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத காலத்திலேயே பெண் சிசுவதைகள் அதிகம். அதிலும் இந்த ஆய்வுகள் வழியாக எளிமையாக குழந்தையுடைய ஜெண்டர் தெரிந்து கொள்வது சகஜமாக மாறிடுச்சு அப்படின்னா கருவிலேயே அழிப்பதற்கு மக்கள் முயல்வார்கள் அப்படின்றதுனால தான் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதில் தி நியூஸ் மினிட் அப்படின்ற இணையதளத்தில் ஒரு கட்டுரை வெளியானது. அதில் லாவண்யா அப்படின்ற ஒரு பெண் தனக்கு இரு பெண் குழந்தைகள் ஏற்கனவே இருந்தும் நான் மீண்டும் கர்ப்பமுற்றதால் அதன் பிறகு குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன அந்த கருவை கலைச்சிடு அப்படின்னு கூறினாங்க. ஆனால் குழந்தையோட ஜெண்டர் தெரிந்து கொள்ள நான் பேங்காக் போய் டெஸ்ட் எடுத்து ஆமாம் நல்ல வேளை அந்த குழந்தை ஆண் குழந்தை அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி நிம்மதியாக அந்த குழந்தையை கலைக்காமல் பெற்றுக்கொண்டேன் அப்படின்றத அவர் அதில் சொல்லியிருப்பார். இதில் பிரச்சனை ஒருவேளை லாவண்யாவுக்கு பெண் குழந்தை இருந்திருந்தா அப்படின்றது தான்.
ரெண்டாயிரத்தி இருபதில் கூட இந்தியாவில் பெண் குழந்தைகளுக்கான நிலை இதுவாக தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிசிபி என்டிடி ஆக்ட் அப்படின்னு ஒன்று கொண்டு வரப்பட்டு குழந்தையின் ஜெண்டர் தெரிந்து கொள்ள மேற்கொள்ளப்படும் சிகிச்சைகள் அனைத்தையும் சட்டவிரோதமாக்கியது. ரெண்டாயிரத்தி மூணில் இந்த சட்டத்தில் ஒரு அமெண்ட்மெண்ட்டும் கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் கூட இந்த சட்டம் பெரிதளவில் பயன்படுத்தப்படவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றங்களிலே கூட நிலவுது. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியா முழுக்க இந்த சட்டத்தின் கீழ் தண்டனை பெற்ற மருத்துவர்கள் வெறும் வெறும் இரநூத்தி ஆறு பேர் மட்டும்தான். அப்படின்னா இந்த குற்றம் நடக்கவில்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. குற்றங்கள் வழக்குகளாக பதியப்படுவதில்லை. அப்படி வழக்குகளும் முறையாக பதியாமல் கடைசியில் அது விடுதலையில் போய் முடியுது. குறிப்பாக வெளிநாட்டிற்கு சென்று குழந்தையுடைய ஜெண்டர் தெரிந்து கொள்ள விருப்பப்படும் அனைவரும் வசதி மிகுந்தவர்களாக தான் இருக்கிறாங்க. பெண் குழந்தைகள் இருக்கும் சூழலில் வாரிசுக்காக ஒரு ஆண் குழந்தைக்கு இவங்கெல்லாம் முயற்சிக்கிறாங்க. ஒருவேளை கரு பெண் குழந்தையாக இருக்கக்கூடிய சூழலில் குழந்தையை கலைச்சிட்றாங்க. அது வந்து வெளிநாட்டுக்கு போய் அந்த கருவை தெரிஞ்ச பின்னாடி. இது இந்தியாவுடைய பணக்கார வட்ட குடும்பங்கள்லேருந்து தான் இந்த பிரச்சனை இன்றைக்கி இருந்து வருது. இர்ஃபான் தனது வீடியோவில் தனக்கு பெண் குழந்தை தான் வேண்டும் என்று விருப்பப்பட்டு அதை தனது ஆர்வத்தால் ஒரு விழாவாக எடுத்து கொண்டாடியது வீடியோவாகவும் அதை பதிவு செஞ்சிருக்கார். அதில் அவர் அந்த பெண் குழந்தைக்கு எதிராக இல்லை அப்படின்றது தெரிய வருது. ஆனாலும் கூட இப்படி ஒரு சட்டத்துறையை ஓட்டையை பயன்படுத்தி அனைவரும் ஏற்கனவே பயன்படுத்தி கொண்டிருந்ததை இர்ஃபான் வெளிப்படையாக வெளிச்சம் போட்டு காட்டி தற்போது இதை பேசுபொருளாக மாற்றிருக்கிறார். சரி, என்னதான் இருந்தாலும் இப்போ இர்ஃபான் செஞ்சதுக்கான சட்ட நடவடிக்கை அவருக்கு வருமா வராதா அப்படின்னு கேட்டால், நேரடியாக கேட்டால் அது முடியாது. ஆனால் சட்டம் எப்பவுமே அப்படி செயல்படுறது கிடையாது. பெரும்பாலான நேரங்களில் நேரடியாக பொருள்படக்கூடிய பிரிவுகளை சேர்க்காம அரசாங்கத்தை ஏமாற்ற முனைதல் போன்ற பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு அதன் மேலே சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக்க முடியும். ஆனால் தண்டனையில் சென்று வழக்கு முடிவுன்றது கடினம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Rekha Sekar versus state of Madhya Pradesh அப்படின்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் கடுமையாக எச்சரிக்கை செய்து பிசிபி என்டிடி சட்டத்தை முறையாக அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தது. இந்த குற்றத்தில் தொடர்புடையவர்களுக்கு எவ்வித கரிசனமும் காட்டக்கூடாது அப்படின்னு இந்த வழக்கின் தீர்ப்பில் தீர்க்கமாக கூறியது உச்சநீதிமன்றம் அப்படின்றதையும் நினைவில் வைக்க வேண்டும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். இது போன்ற வீடியோ இனி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி.